அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பெரியபட்டி பக்கத்தில் ஒரு 3.25 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. 3.25 ஏக்கரால் பார்த்தீங்கன்னா என்ன வசதிக்கு பார்த்தீங்கன்னா தனியாக கிணறு, போர்வெல்லுங்க, ஃப்ரீ இபி சர்வீஸு எல்லாமே தனியாக இருக்குங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸுங்க. பாருங்க, இதுதான் பூமி. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா பெரியவெட்டி பக்கத்தில் இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சுட்டாங்க. வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. வீடியோலேயே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரி வெரி லோ பட்ஜெட்டுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாமுங்க. நீங்கள் எம்டி பூமி வாங்குற ரேட்டுக்கு கிணறு வசதியோடு வாங்கலாம். ஃபுல்லாக வீடியோலேயே பாருங்கள். ஒரு வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதனோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவோட கடைசியில் சொல்கிறேனுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் போட்டாங்க. மரம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. தனி பிரச்சனை இல்லைங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸுங்க. பஸ் ரூட் பக்கத்துலேயே இருக்குதுங்க. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடியில் மெயின் ரோடு வந்துடுங்க இந்த லேண்ட்லேருந்து. இந்த லேண்டுக்கு ஒட்டு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செக் டேம்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. அதனால் வந்து கிரவுண்டு வாட்டர் வந்து நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸு நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. நீங்கள் இதை மிஸ் பண்ண வேண்டாம். பாருங்க, கிணறு, வீடியோவில் போர் எல்லாமே காமிக்கிறேனுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரிப் போட்டு இது பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா per ஏக்கர் 35 லேக்ஸுங்க. ஒரு ஏக்கர் வந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் தனி ஈபி, தனி கிணறு, தனி போர்வெலோட எங்கேயுமே எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியுமே கிடையாதுங்க.
வில்லேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக வருங்க. நீங்கள் நம்ம லேண்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குங்க. நீங்கள் பஸ்ஸில் எந்த பஸ்ஸில் வந்தீங்கன்னாலும் நம்ம லேண்டு கிட்டே இறங்கிக்கலாமுங்க. நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. ஃபுல்லாக வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு ஃபுல்லாக காமிச்சிட்டேன். இது வந்து இபி சர்வீஸு கிணறு காமிக்கிறதுக்கு வந்துருக்குறேங்க. இதை இபி சர்வீஸுங்க. நம்ம லேண்டு பக்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தோப்பாக இருக்குங்க. இதை பார்க்கணுன்னா கால் பண்ணிவிட்டு வாங்க. பெர் ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 35 லட்சம் தானுங்க. நன்றி, வணக்கம்.